திருச்சிற்றம்பலம். திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு. குறள் எண் பதினொன்று. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால்தான் அமிழ்தம் என்றுணரற்பாற்று. மழை தவறாது பெய்வதால் இந்த உலகம் வாழ்ந்து வருகின்றது. ஆகையால் அந்த மழை உயிர்களுக்கு அமிழ்தம் என்று சொல்லத்தக்கது. குறள் எண் பன்னிரண்டு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. உண்பவர்க்கு நல்ல உணவுகளைத் தருவதோடு தானும் உணவாக அமைவது மழை. குறள் எண் பதிமூன்று. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. பெய்ய வேண்டிய காலத்தில் பெய்யாமல் மழை பொய்த்து விடுமானால் கடல் சூழ்ந்த இந்த பரந்த உலகத்தில் பசி தொடர்ந்து உயிர்களையெல்லாம் வருத்தும். குறள் எண் பதினான்கு. ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால். மழை என்னும் செல்வத்தின் வளம் குறையுமானால் உழவர்கள் ஏர்கொண்டு உழ முடியாது போய்விடும். குறள் எண் பதினைந்து. கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. பெய்யாமல் மக்களைக் கெடுக்க வல்லதும் மழை. அவ்வாறு வருந்தியவர்க்குத் துணையாக அமைந்து அவர்களை வாழ வைக்க வல்லதும் மழையே. குறள் எண் பதினாறு. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தழைகாண்பு அரிது. மேகத்திலிருந்து மழைத்துளி விழாவிட்டால் பசும் புல்லின் நுனியைக் கூட காண முடியாது. குறள் எண் பதினேழு. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழீஇ தான் நல்கா தாகிவிடின். மேகம் கடல் நீரை முகந்து கொண்டு அந்நீரையே மழையாகப் பெய்கிறது. அவ்வாறு பெய்யவில்லையென்றால் கடலிலுள்ள வளங்கள் கூட குறைந்து விடும். குறள் எண் பதினெட்டு. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. மழை தவறாது பெய்யவில்லை என்றால் தேவர்களுக்குச் செய்யப்படும் விழாக்களும் பூசைகளும் நடைபெறா. குறள் எண் பத்தொன்பது. தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்கா தெனின். மழை பெய்யவில்லை என்றால் இப்பெரிய உலகத்திலே தானம் தவம் இரண்டும் நடைபெறா. குறள் எண் இருபது. நீரின்று அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. நீர் இல்லாமல் இவ்வுலகில் வாழ முடியாது. அதுபோல மழை பெய்யவில்லை என்றால் ஒழுக்கமும் நிலைபெறாது போய்விடும்.
அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குருவருள் நெறியெனப் பல்கால் எனக்குப் பகர்ந்தமைச் சிவமே. திருச்சிற்றம்பலம்.